இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டின் சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. இந்தியாவில் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்த வாகனம், பலர் பலி. இலங்கை வந்த உக்ரேனிய யுவதிக்கு நேர்ந்த கதி. தமிழர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த மஹிந்த, பெருமை பேசும் நாமல். யாழில் தமிழ் போராளிகளுக்கு சிலை வைக்க டக்ளஸ் நடவடிக்கை. வடமத்திய மாகாணத்தில் உள்ள பன்னிரண்டு பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொசன் பண்டிகையினை முன்னிட்டு எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி பிற்பகல் முதல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் கடமையில் ஈடுபடும் காவல்துறையினருக்கான தங்குமிட வசதிகளை வழங்குவதற்காக இந்த பாடசாலைகள் பயன்படுத்தப்பட உள்ளதால் இவ்வாறு விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பன்னிரண்டு பாடசாலைகளுக்கு பத்தொன்பதாம் திகதி பாடசாலை நிறைவடையும் நேரத்தின் பின்னர் விடுமுறை விட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அனுராதபுரம் மத்திய மகாவித்யாலயம், ஸ்வர்ணபாலி மகளிர் மகாவித்யாலயம், விவேகானந்தா தமிழ் மகாவித்யாலயம், வலசிங்க ஹரிச்சந்திர வித்யாலயம், மகாபோதி வித்யாலயம், ஷாகிரா முஸ்லிம் மகாவித்யாலயம், தேவநம்பிய தீச வித்யாலயம் மற்றும் நிவந்த கச்சேத்திய மகாவித்யாலயம் ஆகிய பாடசாலைகளுக்கும் மிகுந்தலை வலயத்தின் மிகுந்தலை மகாவித்யாலயம், கமலக்குளம் வித்யாலயம், பதிராஜ தென்னகோன் வித்யாலயம் ஆகிய பாடசாலைகளுக்கும் தந்திரிமலை வலயத்தின் விமலஞான வித்யாலயத்திற்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இந்தியாவில் சுற்றுலா பயணிகள் சென்ற வாகனம் ஒன்று நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்து சம்பவமானது உத்தரகாண்ட் மாநிலத்தின் ருத்ரபிரயாக் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வாகனத்தில் பயணித்த பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுற்றுலா பயணிகள் சென்ற வாகனம் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள பாரிய பள்ளத்தில் கவிழ்ந்து ஆற்றுக்குள் விழுந்துள்ளது. இதனை அடுத்து இந்த விபத்தில் வாகனத்தில் பயணித்த எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் படுகாயமடைந்த ஐந்து பேர் உடனடியாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மாநில பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் வாகனத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சுமார் நூறு அடிக்கும் கீழ் வேன் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகி இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடிய அச்சம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த உடரிடம் எண்ணிக்கை தொடரூந்தில் இருந்து உக்ரைனிய யுவதியொருவர் கீழே விழுந்து பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹப்புத்தளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஒகிய மற்றும் பட்டிப்பொல தொடர்வுந்து நிலையங்களுக்கு இடையில் உள்ள சுரங்கத்தில் மோதியதில் யுவதி தரையில் விழுந்து பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் இருந்து எல்ல பிரதேசத்திற்கு செல்ல குடும்பத்துடன் வந்த இருபத்தி மூன்று வயதுடைய உக்ரைனிய யுவதி ஒருவரே இவ்வாறு விபத்திற்குள்ளாகியுள்ளார். இதேவேளை அண்மையில் உடரிடம் எண்ணிக்கை தொடர்வுந்தில் பயணித்த வெளிநாட்டவர் ஒருவரும் சுரங்கத்தில் விபத்திற்குள்ளாகி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளை தோற்கடித்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa பெற்றுக் கொடுத்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க வடக்கிற்கு சென்று பதிமூன்றாவது திருத்தம் அமுல்படுத்தப்படும் என கூறியதை நான் பார்த்தேன். ஆனால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை வழங்கியவர் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa என்பதை நான் கூற விரும்புகின்றேன். அத்துடன் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்து அவர்கள் விரும்பும் முதலமைச்சரையும் மாகாண சபை பிரதிநிதிகளையும் நியமிக்கும் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கில் வாக்களிக்கும் உரிமையை கூட விடுதலை புலிகள் கட்டுப்படுத்தியிருந்தனர். அவர்கள் மாகாண சபையை கேட்கவில்லை, தனிநாடு வேண்டும். பதிமூன்றாவது திருத்தம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. வடக்கில் தேர்தலை எதிர்பார்த்து அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தலை நெருங்கி வைத்துக் கொண்டு ஏனைய கட்சிகள் இவ்வாறு பேசுவது உண்மையில் வருத்தமளிக்கின்றது. வடக்கின் எந்த ஒரு அபிவிருத்தி பற்றியும் அவர்கள் பேசவில்லை. ஆனால் எமது அரசாங்கத்தின் காலத்தில்தான் வடக்கு வசந்தம், கிழக்கின் புதுநாள் போன்ற அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. எனவே பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துவதற்கு முன்னர் மாகாண சபை வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அமல்படுத்தும் முன் அதை பற்றி மேலும் ஆய்வு செய்ய வேண்டும். தேர்தலுக்காக பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அரசியல் சாதனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம் எனவும் அது வடக்கு மக்களின் உணர்வுகளுடன் விளையாடும் செயலாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தில் தம்மை அர்ப்பணித்தவர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் வகையில் யாழ் கோட்டை சுற்றுவட்ட பகுதியை சுற்றி சிலைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ் அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எம்மிடையே இருக்கும் தேசிய நல்லிணக்கமும் அதனூடான அணுகுமுறைகளும் மட்டுமல்லாது எமது தற்துணிவுமே இன்று யாழ் மாவட்டத்தில் எமது இனத்தின் வரலாற்றை சொல்லும் மன்னர்கள் பலரது சிலைகள் வரலாற்று சான்றுகள் மற்றும் கட்டடங்கள் நிறுவப்பட்டிருப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த நிலையில் குறிப்பாக தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடிய தமிழ் தலைவர்கள், போராளிகள், மக்கள் என பலரும் நினைவு கூறப்பட வேண்டியவர்களாக உள்ளனர். அத்துடன் அவர்களது கனவுகளும் நிறைவேற வேண்டும். அதே போன்று அவர்களை நினைவு கூறுவதற்கான ஏற்பாடுகளும் அவர்களது நினைவுச் சிலைகளும் நிறுவப்படுவது அவசியமாகும். இதில் கட்சி பேதங்களோ இயக்க வேற்றுமைகளோ இருக்கப் போவதில்லை. ஏற்கனவே யாழ் மணிக்கூட்டு கோபுர சுற்றுவட்டத்தில் உள்ள மன்னர்களது சிலைகள், முத்திரை சந்தியில் உள்ள சங்கிலியன் சிலை, யாழ் மடத்தடியில் உள்ள தனிநாயகம் அடிகளார் சிலை போன்றனவும் எமது அணுகுமுறைகளால் தடைகளை தகர்த்து நிறுவப்பட்டுள்ளன. இவற்றினூடாகவே எமது மக்களின் இருப்புக்கள் மற்றும் வரலாறுகள் அடுத்த சந்ததிக்கு உண்மை தன்மையுடன் எடுத்து செல்லப்படுகின்றன என நான் நினைக்கின்றேன். இதன் அடிப்படையில் தமிழ் மக்களின் தேசிய தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் உள்ளிட்ட நினைவு கூறப்பட வேண்டிய தமிழ் போராளிகள் பலரும் உள்ளனர். எனவே அவர்களது நினைவேந்தல்களை இயக்க வேறுபாடுகள் இன்றி சிலைகள் அமைத்து அவர்கள் அனைவரையும் வரலாற்றில் நிலைநிறுத்த எதிர்பார்த்துள்ளேன் என கூறியுள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.